Hi friends, இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்தியா vs இங்கிலாந்தோட டெஸ்ட் சீரீஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான பிளேயர் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் விலக போகிறாரு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து அஞ்சு டெஸ்ட் மேட்ச் கொண்ட சீரீஸ் பார்த்தீங்கன்னா விளையாட போகிறாங்க. ஃபஸ்ட்டு இந்த மேட்செல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போ நடக்க போகுது, எங்கே நடக்க போகுது, இதெல்லாம் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு டெஸ்ட் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ஜனவரியில் ஹைதராபாத்தில் தான் நடக்குது. செகண்ட் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா தேர்ட் டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி ராஜ்கோட்டில் நடக்க போகுது. ஃபோர்த்து டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி ராஞ்சியில் தான் நடக்குது. ஃபிஃப்த்து டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மார்ச் ஏழாம் தேதி தர்மசாலாவில் நடக்க போகுது. இந்த டெஸ்ட்டு சீரீஸில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு டெஸ்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா Virat Kohli பார்த்தீங்கன்னா விளையாட மாட்டார். அவர் பார்த்தீங்கன்னா பர்சனல் ரீசனாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு டெஸ்ட்லேருந்து விலகியிருக்காரு. இந்த நியூஸை பார்த்தீங்கன்னா இந்தியன் கிரிக்கெட் டீம் அவங்களோட அஃபிஷியல் இன்ஸ்டாகிராம் பேஜில் பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணியிருக்காங்க. மீதம் இருக்க மூணு டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா Virat Kohli விளையாடுவார். இந்த ரெண்டு டெஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா விராட் கோலிக்கு பதிலாக ரீப்ளேஸ்மெண்ட்டாக ருத்ராஜ் கெய்க்வாட், அஜிங்கியா ரஹானே இவங்க ரெண்டு பதிலாக வர சான்ஸ் இருக்குது. விராட் கோலிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக யார் வருவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டெஸ்ட் சீரீஸுக்காக இந்தியன் டீம் ஸ்குவாடை பார்த்தலாம். ரோஹித் சர்மா கேப்டனாக இருக்காரு. சுப்மன் கில், யசஸ்வி ஜெய்ஸ்வால், ஸ்ரேயஸ் ஐயர், கே எல் ராகுல், கே எஸ் பரத், துருவ் ஜுரல், ரவிச்சந்திரன் அஸ்வின், ரவீந்திர ஜடேஜா, அக்சர் பட்டேல், குல்தீப் யாதவ், முகமது சிராஜ், முகேஷ் குமார், ஜஸ்பிரித் பும்ரா வைஸ் கேப்டனாக இருக்கார், ஆவேஷ் கான் இவங்களாம் இருக்காங்க. இந்த சீரீஸில் யார் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சந்திப்போம். Bye bye.